இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டம் உடும்புஞ்சோலா அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அங்கே போயிட்டு அவங்களுக்கு நீரோட்டம் பார்த்து கொடுத்துட்டு இப்போ இந்த பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கீழே என்ன ரீபோர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு இதையே செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நீரோட்டம் பார்த்து ட்ரில் பண்ண வீடியோ தான் இந்த வீடியோ. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் கீழே ரீபோர் பண்ணலாமா வேண்டாமா என்ன சொன்னாங்கிறதையும் இதிலே உள்ள வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஆட் பண்ணி வச்சுருவேன். சரிங்களா?
தண்ணியெல்லாம் பயக்க தேவையில்லை. நாலஞ்சு தண்ணி அஞ்சு தண்ணி ஆகி போச்சு. வணக்கம் சார். நாங்கள் வந்து கேரளாவிலிருந்து இடுக்கி மாவட்டம், கேரளா இடுக்கி மாவட்டம் உடுமஞ்சோலை தாலுகா சாந்தருவி அப்படின்ற இடத்துலேருந்து நான் பேசுகிறேன். அதாவது தண்ணிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ கஷ்டமாக இருக்கவும் நாங்கள் ரெண்டு மூணு வாரம் கூப்பிட்டு பார்த்தோம். ரெண்டு மூணு நேரத்தில் கூப்பிட்டு பார்க்கும்போது கஷ்டமாக அது கரெக்டான தண்ணி வந்துச்சு வந்துச்சு அப்படின்னாலும் அரைஞ்சு தண்ணி காலஞ்சு தண்ணியாக வந்துச்சு. எங்களுக்கு அடுத்து இங்கனக்குள்ளே இருக்கிறவங்களை கூப்பிட்டு பார்க்குறது நமக்கு இஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நான் தீபக்கை கூப்பிட்டு தண்ணி பார்த்தோம். பார்த்தா ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு பார்க்கும்போது சரிண்ணே நான் வரேன்னு சொல்லியிருந்தாப்புல வந்து அங்கேருந்து வந்திருந்தாப்புல, நாமக்கல் மாவட்டம் நினைக்கிறேன். தீபக் நான் யூடியூப்லலாம் பார்த்தேன். பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தேன். கூப்பிட்டு பார்த்தோம். பார்க்குறப்ப இது வந்து சரிண்ணேன்னு சொல்லி வந்தாப்புல. அங்கேருந்து நமக்காண்டி ரிஸ்க் எடுத்து தான் வந்தாப்புல. வந்து போட்டு பார்த்து தண்ணி பார்த்தாப்புல. அவர் பார்த்ததுலேயும் நமக்கு திருப்தியாக தான் இருந்துச்சு. திருப்தின்னா பார்த்துட்டு போனாப்புல நாங்கள் ரெண்டு நாளில் போட்டு போர் போட்டோம். ஸ்பாட்டு போர் தான் போட்டோம். ஆறரை இன்ச்சு போர் போட்டோம். போட்டதில் தண்ணி ஒரு இரநூத்தி முப்பது அடியில் தண்ணி வந்துருச்சு. தீபக் சொல்லியிருந்தாப்புல ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி வரும்னே அப்படின்னு சொன்னாப்புல. அதே போல் ரெண்டரை டு ஒரு நாலஞ்சு தண்ணிக்குள்ளே நமக்கு தண்ணி கிடச்சிருச்சு. தண்ணி நல்ல தண்ணி. நாங்கள் அதிகபட்சமாக முந்நூறு அடி தான் போட முடிஞ்சிச்சு எங்களால். முந்நூறு அடி தான் போட முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே போட முடியல, அவங்க போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. போட்டுட்டு இப்போ பத்து ஹெச்பி மோட்ரு வந்து இறக்கியிருக்கோம் உள்ளே. பத்து ஹெச்பி மோட்ரு, த்ரீ பேஸ் லைனு, பத்து ஹெச்பி மோட்ரு, ரெண்டு இன்ச்சு அவுட்புட் கொடுத்துருக்கு. தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தண்ணி போகுது. நல்ல நல்ல தண்ணியாகவும் இருக்குது. எங்கள் தீபக்கை கூப்பிட்டு பார்த்ததில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எங்களுக்கு நல்லாவும் இருந்துச்சு. வணக்கம்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்களா? நாம் அந்த பாயிண்ட்டை கீழே செக் பண்ணி பார்த்துட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னும் ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஒரு நானூற்றி இருபது அந்த ரேஞ்சில் வரலாம். அந்த லேயரில் மட்டும் உங்களுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி டு ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதனால் நீங்கள் கீழே ஃபர்தராக ரீபோர் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஐநூறு அடி வரைக்கும் டார்கெட் பண்ணி ட்ரில் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா?
இது போன்ற உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதுபோல் நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எப்படி பார்க்குறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணுன்னாலும் நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறை குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு ஒவ்வொரு அனுபவம் கிடைக்கும். எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவலாம். அப் அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது உதவலாம். அதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கூலிங் ஆயிடுச்சு. தண்ணி ரொம்ப கூலிங்காக இருக்குது. தண்ணி எல்லாம் பயக்க தேவையில்லை. நாலஞ்சு தண்ணி அஞ்சு தண்ணி ஆகி போச்சு. அவ்வளோ. ஏய், இது நாலஞ்சு தண்ணிக்கு மேலே கிடக்குப்பா.
இன்னொரு லென்த் மட்டும் அங்க சொல்லுப்பா.
தண்ணி நாலஞ்சு தண்ணிக்கு மேலே கிடக்கு.
ஏய், இன்னொரு லென்த் மட்டும் அங்க சொல்லுப்பா.
நீ போய் சொல்லிட்டு வா.